தமிழக பாஜகவில் மாற்றமா? ஜே பி natta போட்ட உத்தரவு, தூள் தூளாக உடைந்த கனவு. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழக பாஜகவில் பல மாற்றங்கள் நடைபெறும். மாநில தலைவர் annamalaiயை மாற்றப் போகிறார்கள், அவர் லண்டன் சென்று படிப்பதற்காக ஆறு மாதம் ஓய்வெடுக்கப் போகிறார் என்ற கதைகள் உலா வந்தன. annamalaiயை மாற்றப் போகிறார்கள் என தமிழக ஊடகங்கள், பாஜகவின் எதிர்கோஷ்டியினர் கனவில் மிதந்து வந்த நிலையில் அந்த கனவில் கல்லை போட்டுள்ளது டெல்லி பாஜக. தமிழகம் உட்பட ஆறு மாநிலங்களுக்கு மேலிட பொறுப்பாளர் மற்றும் மேலிட துணை பொறுப்பாளர்களை நியமித்து பாஜக தேசிய தலைவர் ஜே பி natta ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவில் தமிழக பாஜகவின் மேலிட பொறுப்பாளராக திரு அரவிந்த் மேனனும் இணை பொறுப்பாளராக சுதாகர் ரெட்டி அவர்களும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இவர்கள் ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலுக்கு முன் இந்த பதவியில் இருந்தவர்கள்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் வாக்கு சதவிகிதம் அளவு உயர்ந்துள்ளது. மேலும் தமிழகத்தில் திராவிட அரசியலுக்கு எதிராக உள்ள பாஜகவின் குரல் கிராமந்தோறும் ஒலிக்க தொடங்கியுள்ளது. இதன் காரணமாகவே தமிழக மேலிட பொறுப்பாளர்களை தேசிய தலைமை மாற்றவில்லை. இந்த நிலையில்தான் டெல்லியில் இருந்து மேலும் ஒரு முக்கிய தகவல் வெளிவந்துள்ளது. தமிழக பாஜகவில் தற்போது எந்தவித மிகப்பெரிய மாற்றங்களும் நடைபெறப் போவதில்லை. மேலும் கட்சியின் உட்கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கான வேலைகளை தொடங்க வேண்டும் என மாநில தலைவர் annamalaiக்கு உத்தரவு பறந்துள்ளது. வரும் செப்டம்பர் மாதம் பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு சார்ந்த தேர்தல்கள் நடைபெற உள்ளது. அந்த அமைப்பு சார்ந்த தேர்தல் முடிந்த கையோடு தமிழக பாஜகவில் மாவட்ட தலைவர், மாநில நிர்வாகிகள் என அதிரடி மாற்றங்கள் நடைபெறும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. மாநில அணி பிரிவுகளை கலைத்துவிட்டு புதிய அணிகள், புதிய பிரிவுகள் ஆரம்பிக்க உள்ளார்களாம். இதில் பல பிரிவுகள் ஒன்றிணைக்கப்படும் என்ற தகவலும் வெளியாகி உள்ளது. குறிப்பாக நடந்து முடிந்த தமிழக பாஜக மாநில செயற்குழு கூட்டத்தில் பங்கு பெற்றவர்கள், பங்கு பெறாதவர்கள், தலைவர்கள் பேசும்போது இடையில் சென்றவர்கள் குறித்து அவர்களின் கடந்த கால செயல்பாடுகள், பூத்தளவில் வேலை செய்தவர்கள், தேர்தல் நேரத்தில் பணம் வாங்கிக் கொண்டு வேலை செய்யாதவர்கள், தமிழக நிர்வாகிகள் குறித்து டெல்லிக்கு தவறான தகவல் தெரிவிப்பவர்கள் என பெரிய லிஸ்ட் தயாரித்துள்ளார்களாம். அது மட்டும் இல்லாமல் அதிருப்தியில் உள்ள மாற்றுக் கட்சியினரை பாஜகவில் இணைப்பது குறித்தும் அதற்கென பாஜகவின் சீனியர்களை ஒருங்கிணைத்து குழு அமைக்கவும் ஏற்பாடுகள் நடந்து வருகிறதாம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் கூட்டணியா அல்லது தனித்து போட்டியா என்பதை தேர்தல் நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். தற்போது கட்சியை வலுப்படுத்தும் வேலைகளில் மட்டும் அனைவரும் ஈடுபட வேண்டும் என டெல்லி உத்தரவு பிறப்பித்துள்ளதா. இது ஒரு புறம் இருக்க, இரண்டாம் இடம் பிடித்த நாடாளுமன்ற தொகுதிகளில் சட்டமன்றம் வாரியாக குழு அமைத்து அங்கு விரைவில் வேட்பாளர் தேர்வும் நடத்த வேண்டும். கிட்டத்தட்ட எண்பத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி உள்ளது பாஜக. அதன் அடிப்படையில் வேலைகளை தொடங்க வேண்டும். இந்த எண்பத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் முன்னுரிமை அளித்து பிரபலமான வேட்பாளர்களை தேர்வு செய்து அவர்களை தற்போதே களத்தில் வேலை செய்ய ஏற்பாடுகளை செய்யுங்கள் என டெல்லி உத்தரவிட்டுள்ளதாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.